ராதே கிருஷ்ணா. அக்ரூரர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனையும் பலராமனையும் அழைச்சிட்டு மதுரை போகிறப்ப வழியில யமுனை நீருக்குள்ள பகவானோட தரிசனத்தை பெற்றதையும் அவரோட துதிகளையும் சுக மகரிஷி சொல்ல கேட்டோம். தொடர்ந்து மகரிஷி சொல்றார். பரீட்சித், அக்ரூரர் தண்ணீர்ல மூழ்கி இருந்தப்ப தன்னோட சுய உருவத்தை காட்டின பகவான் அவர் துதிச்சதும் திரையில நடிகர் நடிச்சு முடிச்சிட்டு மறைஞ்சிடுற மாதிரி உடனே தன்னோட உருவத்தை மறைச்சார். பகவான் மறைஞ்சதை பார்த்த அக்ரூரர் நீர்லிருந்து வெளியேறி செய்ய வேண்டிய அனுஷ்டானங்களை விரைவா செஞ்சு முடிச்சிட்டு வியப்போட ரதத்தை அடைஞ்சார். அவரோட உள்ள கிடக்கையை உணர்ந்த பகவான், அக்ரூரரே, உங்களை பார்த்தா நீங்க நிலத்திலையோ நீர்லையோ வனத்திலையோ ஏதோ அற்புதத்தை பார்த்த மாதிரி தெரியுதே. பிரபு, இதுவரைக்கும் நாம் பார்க்காதது பூமியிலையும் வானத்திலையும் நீர்லையும் என்னென்ன அற்புதங்கள் உண்டோ அத்தனை அற்புதங்களையும் எல்லாமுமான உங்ககிட்டயே பார்த்தேனே. அப்படி இருக்கிறப்ப புதுசா என்ன இருக்க பார்க்கறதுக்கு? வானத்திலையும் பூமியிலையும் நீர்லையும் இருக்கிற அற்புதங்கள்ல உங்களையே நான் பார்த்தேன். காணத்தக்க அற்புதம் இதை விட வேற எங்க இருக்கு? இப்படி சொன்ன காந்தினியோட மகனான அக்ரூரர் ரதத்தை ஓட்டிக்கிட்டு பலராமன் மற்றும் கிருஷ்ணனோட மாலை நேரத்துல மதுரையை வந்தடைஞ்சார். பரீட்சித், வழியில அங்கங்க கூடின கிராமத்து மக்கள் வசுதேவரோட புதல்வர்களை பார்த்த மகிழ்ச்சியில வெச்ச கண் வாங்காம நின்னாங்க. இவங்களுக்கு முன்னாடியே வந்து சேர்ந்திருந்த நந்தன் முதலான கோகுலவாசிகள் நகரத்தோட எல்லையில இருந்த தோட்டங்கள்ல தங்கி இவங்களோட வருகையை எதிர்பார்த்திருந்தாங்க. அவங்களை சந்திச்ச ஜெகதீசனான ஸ்ரீ கிருஷ்ணன் அக்ரூரரோட கைகளை பிடிச்சுக்கிட்டு சற்று சிரிச்ச மாதிரி வணக்கமா சொன்னார். அக்ரூரரே, நீங்க முதல்ல தேரோட நகரை அடைஞ்சு தங்களோட வீட்டுக்கு போங்க. நாங்க இங்கேயே வண்டிகளை அவிழ்த்து கொஞ்சம் இளைப்பாரிட்டு அப்புறம் நகரை பார்க்க வரலாம். பிரபு, பக்தர்கள்கிட்ட அன்பு கொண்டவரே, எங்களை காக்கிறவரே, உங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு நான் மட்டும் மதுரைக்கு போக மாட்டேன். உங்க பக்தனான என்னை கைவிடக்கூடாது. நீங்க எங்களுடைய சிறந்த நண்பர், எங்க நன்மையே நாடுறவர்.
புலன்களுக்கு அப்பாற்பட்டவரே, எங்களுக்கு உற்ற தலைவனா நீங்க இருக்கணும். அண்ணன், நண்பர்கள், கோபாலர்கள் சூழ வாங்க, நம்ம வீட்டுக்கு போகலாம். உங்க திருவடி துகள்களால இல்லறத்தவங்களான எங்க வீடுகள் புனிதமாகட்டும். தங்களோட திருவடிகளை கழுவின நீரினால இல்லையா நாங்க வழிபடுற முன்னோர்களும் அக்னி தேவன் முதலான தேவர்களும் மனம் மகிழறாங்க. பலி சக்கரவர்த்தி தங்களோட திருவடிகளை கழுவினதுனால இல்லையா மகான பெரியவங்களால புகழப்பட்டார். ஈடில்லாத செல்வமும் பெற்றார். உங்ககிட்டயே பக்தி கொண்ட பக்தர்களோட உயர்ந்த நிலையை அடைஞ்சார். தங்களோட திருவடிகளை கழுவின நீரான கங்கை ரொம்பவும் தூய்மையானவ, மூணு லோகத்தையும் புனிதப்படுத்துறவ. சிவபெருமானும் அவளை தன் தலையில தாங்குறார். சகரரோட புதல்வர்கள் அந்த கங்கையால தானே சொர்க்கம் அடைஞ்சாங்க. அக்ரூரரே, முதல்ல எதுகுலத்தோட துரோகியான கம்சனை அழிச்சு நம்ம நண்பர்களுக்கு பிரியமானதை செய்யறேன். அப்புறம் அண்ணனோட உங்க வீட்டுக்கு வரேன். பரீட்சித், பகவான் இப்படி சொன்னதும் அக்ரூரர் மனசில்லாமையே நகருக்கு போய் கம்சன் கிட்ட பலராம கிருஷ்ணர்கள் வந்திருக்கிறதை சொல்லிட்டு தன்னோட வீட்டை அடைஞ்சார். அன்றைக்கு பிற்பகல்ல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் பலராமனோட நகரை பார்க்க விரும்பி கோபர்கள் சூழ மதுரையில நுழைஞ்சார். கண்ணன் அந்த அழகான நகரத்துல ஸ்படிக கற்களாலான உயர்ந்த கோபுரங்களையும் நகர வாயில்களையும் பார்த்தார். அங்க பெரும் கதவுகளும் தோரணங்களும் தங்கத்தால் ஆனதா இருந்தது. தானிய களஞ்சியங்களும் குதிரை லாயங்களும் தாமிரத்தாலையும் பித்தளையாலையும் ஆனதா இருந்தது. அந்த நகர் சுலபமா நுழைய முடியாத மாதிரி அகழிகள் சூழ்ந்ததா இருந்தது. பழத்தோட்டங்களாலையும் பூந்தோட்டங்களாலையும் சூழப்பட்டு அழகா இருந்தது. நாலா பக்கங்களையும் இருக்கிற மாளிகைகள் தங்கத்தாலான கொடுங்கைகளும் உப்பரிகைகளும் உள்ளதா இருந்தது. தொழில் வாரியா அமைஞ்ச பணிமனைகள் நிறைஞ்சதா இருந்தது. வீடுகளோட மேடைகளும் திண்ணைகளும் வைரம், வைடூரியம், ஸ்படிகம், நீலம், பவளம், முத்துன்னு ரத்தினங்களால் இழைக்கப்பட்டிருந்தது. ஜன்னல்கள், குறுக்கு வெட்டங்கள், மேடைகள் இவற்றில் எல்லாம் மாடப்புறாக்களும் மயில்களும் உட்கார்ந்து இனிமையா கூவிக்கிட்டு இருந்தது. தேர் வீதி, கடை வீதி, நார்ச்சந்தை முதலான இடங்கள்ல நீர் தெளிச்சு பூமாலைகளும் இளந்தூளிர்களும் பொறியும் அக்ஷதியும் வாரி இறைச்சிருந்தாங்க. ஒவ்வொரு வீட்டோட வாயிற்புறமும் தயிரும் சந்தனக்குளமும் தெளிக்கப்பட்டிருந்துச்சு. மாவிலை கொத்தோட பூக்கள் சுற்றின தீப வரிசைகள் இருந்தது. வாழைத்தார்களோட வாழை மரங்களும் பாக்கு குலைகளோட பாக்கு மரங்களும் கட்டப்பட்டிருந்துச்சு.
பட்டு துணி சுற்றின நீர் நிறைஞ்ச பூர்ண கும்பங்கள் வைக்கப்பட்டு அழகா அலங்கரிக்கப்பட்டிருந்தது. நண்பர்கள் புடைசூழ ராஜ வீதி வழியா நகருக்குள்ள நுழைஞ்ச வசுதேவரோட புதல்வர்களான ஸ்ரீ ராமகிருஷ்ணர்களை பார்க்கறதுக்காக ஆர்வம் மிகுந்த நகரத்து பெண்கள் சிலர் வேகமா வந்து வாயில்ல நின்னாங்க. சிலர் மேல்மாடிகள்ல ஏறி நின்னாங்க. கண்ணனை பார்க்கணுங்கிற அவல் மிகுதியால ஆடைகளை மாற்றி உடுத்துக்கிட்டு, நகைகளை மாற்றி அணிஞ்சுக்கிட்டு, ரெட்டையா அணிஞ்சுக்க வேண்டியதுல ஒன்னை மறந்துட்டு ஒன்னை மட்டும் அணிஞ்சுக்கிட்டு, அதாவது ஒரு காதுல மட்டும் காதணி போட்டுக்கிட்டு, ஒரு காலில் மட்டும் சிலம்பு போட்டுக்கிட்டு, ஒரு கண்ணுக்கு மையிட்டுக்கிட்டு மற்றொன்றுல மையிடாம ஓடி வந்தாங்க. ஸ்ரீ ராமகிருஷ்ணர்களை பார்க்கிற மகிழ்ச்சியில சிலர் பாதி உணவுல எழுந்துட்டாங்க. எண்ணெய் தேய்ச்சிட்டு இருந்தவங்க வெளியில இருக்கிற ஆரவாரத்தை கேட்டு குளிக்காமலேயே வந்தாங்க. குழந்தைக்கு பாலூட்டிக்கிட்டு இருந்த தாய்மார்கள் பாதியில குழந்தையை கீழே இறக்கி விட்டுட்டு ஓடி வந்தாங்க. மதம் பிடிச்ச யானை மாதிரி கம்பீர நடையோட வர்ற தாமரை கண்ணன் ஸ்ரீ கிருஷ்ணன் லக்ஷ்மி தேவிக்கு மகிழ்ச்சியை தர தன்னோட திருமேனி அழகால தன்னை பார்க்க வந்தவங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுத்தார். கம்பீரமான நடையாலையும் புன் சிரிப்பாலையும் கனிஞ்ச பார்வையாலையும் அவங்களோட மனசை கவர்ந்தார். பரீட்சித் பல தடவை காது குளிர கேட்கப்பட்ட கண்ணனை பார்த்ததும் மனம் உருகி புன்னகையோடு கூடின அவரோட கனிஞ்ச பார்வைங்கிற அமுத பொழிவை பெற்று மகிழ்ந்து ஆனந்த வடிவினரான அவரை கண் வழியே மனசுல இருத்தி கட்டி அணைச்சு மெய்சிலிர்க்க எல்லையற்ற தங்களோட மனக்குறையை போக்கிக்கிட்டாங்க. மாளிகைகள்ல மேல் மாடங்கள்ல ஏறின பெண்கள் அன்பு மிகுதியால தாமரை முகம் மலர பலராமன் மேலையும் கிருஷ்ணன் மேலையும் பூமாரி பொழிஞ்சாங்க. அங்கங்க இருக்கிற அந்தணர்கள் தயிரும் அக்ஷதையும் நீர் நிரம்பின பூர்ண கலசங்களும் பூ மாலைகளும் சந்தன குழம்பும் பழங்கள் முதலான அன்பு காணிக்கைகளும் கொண்டு ரொம்பவும் மகிழ்ச்சியோட பூஜிச்சாங்க. மனித லோகத்துக்கே பெரும் மகிழ்ச்சியை தர்ற இவங்களை என்றென்றைக்கும் தொடர்ந்து பார்க்கிற இந்த கோபிகைகள் என்ன தவம் தான் செஞ்சாங்களோ அப்பப்பா, இப்படி நகரத்து மக்கள் பேசிக்கிட்டாங்க. ஆடைகளை துவைச்சு வண்ணம் தீட்டி அழகுபடுத்துற ஒரு வண்ணான் தனக்கு எதிரில் வர்றதை பார்த்து அவன்கிட்ட வெளுத்த ஆடைகளை தர வேண்டினார் கண்ணன். ஐயனே, நல்ல ஆடை பெற தகுதி இருக்கிற எங்க ரெண்டு பேருக்கும் தக்க ஆடைகளை கொடுங்க. அப்படி கொடுக்கறதுனால உங்களுக்கு மேலான நலம் உண்டாகும், இதுல சந்தேகம் இல்லை. தேச கால வஸ்து பரிச்சேதம் இல்லாத பகவான் இப்படி வேண்டினார். ஆனா அந்த வண்ணான் அரசனோட பணியாள், அதனால ரொம்பவும் செருக்கோட கோபம் அடைஞ்சு எதிர்த்து பேசினான்.
மலையிலையும் காட்டிலையும் சுத்துற நீங்க தினமும் இந்த மாதிரியான ஆடைகளைத்தான் உடுத்துவீங்களோ? செருக்குள்ளவங்களே, அரசரோட பொருட்களையா விரும்புறீங்க? சின்ன பிள்ளைகளை சீக்கிரம் தள்ளி போங்க. உயிரோட இருக்க விரும்பினா இப்படி கேட்கக்கூடாது. அரசரை சார்ந்தவங்க முறை தவறி நடக்கிறவங்களை சிறைப்படுத்துவாங்க, கொல்லுவாங்க, சொத்துக்களை பறிமுதல் செய்வாங்க. இப்படி வண்ணன் பிதற்ற கொஞ்சம் சினம் கொண்ட ஸ்ரீகிருஷ்ணன் நகத்தால அவனோட தலையை கிள்ளி கீழே தள்ளினார். அவனை அண்டி பிழைச்சு வந்த மற்றவங்க எல்லாரும் துணி மூட்டைகளை கீழே போட்டுட்டு எட்டு திக்கிலையும் ஓடிட்டாங்க. ஸ்ரீகிருஷ்ணனும் பலராமனும் தங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஆடைகளை உடுத்திக்கிட்டாங்க. அப்புறம் சிலவற்றை கோபர்களுக்காக எடுத்துக்கிட்டு மீதியை தரையில போட்டுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் வழியில தையற்கலைஞன் ஒருத்தன் ரொம்பவும் அன்போட அந்த ரெண்டு பேருக்கும் ஏற்ற மாதிரி பல வண்ணங்கள் கொண்ட துணிகளை கொண்டு அவர்களை அழகுபடுத்தினான். பல வகை ஆடை அணிகளால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீகிருஷ்ணனும் பலராமனும் உற்சவ காலத்துல உலா வர்ற கருநிறமும் வெண்ணிறமும் கொண்ட ரெண்டு யானைக்குட்டிகள் மாதிரி காட்சியளிச்சாங்க. அந்த தையற்கலைஞனோட செயலால மகிழ்ச்சி அடைஞ்ச பகவான் இந்த உலகத்துல அவனுக்கு பெரும் செல்வமும் வலிமையும் புலன்களோட கூர்மையும் தன் பக்தியையும் கொடுத்து இறுதியில சாரூபிய முக்தியையும் கொடுத்தார். அதுக்கப்புறம் பூமாலை கட்டுற பூக்காரரான சுதாமாவோட வீட்டுக்கு போனார். அவங்களை பார்த்த அவன் எழுந்து நின்று வரவேற்று பூமியில சிரம்பட வணங்கினான். அப்புறம் தோழர்களோட வந்த கண்ணனுக்கு ஆசனம் கொடுத்து பாத்தியம், பூமாலைகள், தாம்பூலம், சந்தனம் எல்லாம் கொடுத்து உபசரிச்சு வழிபட்டான். பிரபு, உங்க வருகையால என் பிறப்பும் குலமும் புனிதமடைஞ்சது. நான் முன்னோர்கள், தேவர்கள், ரிஷிகள் இவங்களோட கடன்களை இருந்து விடுபட்டேன். நீங்க ரெண்டு பேரும் அத்தனை லோகத்துக்கும் மூலகாரண பொருள். ஞானம், பலம், ஐஸ்வர்யம் முதலான அம்சங்களை ஏற்று உலக நலனுக்காக அவதரிச்சிருக்கீங்க. நீங்களே உலகத்தோட ஆத்மா, உலகத்தோட நலனை நாடுறவங்க, அத்தனை உயிரினங்கள் கிட்டையும் சமநோக்கு உள்ளவங்க, தன்கிட்ட அன்பா பழகிறவங்க கிட்ட அன்பா பழகிறவங்க. உங்களுக்கு வேணியவன் வேண்டாதவன்கிற பேதம் இல்லை. நான் உங்க சேவகன், கட்டளையிடுங்க. நான் என்ன பணிவிடை செய்யட்டும்? உங்க கட்டளையை ஏற்று நடக்கிறதே மக்களுக்கு உயர்ந்த பெரும் அருள்.
பரீட்சித் இப்படி தன்னோட உள்ள கருத்தை சொன்ன சுதாமா பகவானோட கருத்தறிஞ்சு மகிழ்ந்து போய் உயர்ந்த நறுமணமிக்க பூக்களால மாலை தொடுத்து கொடுத்தான். தோழர்களோட சேர்ந்து அந்த மாலைகளால அலங்கரிச்சுக்கிட்ட ஸ்ரீ கிருஷ்ணனும் பலராமனும் தன்னை சரணடைஞ்சு வணங்கி நிற்கிற பூக்காரனுக்கு விரும்பின வரத்தை கொடுத்தாங்க. பக்தர்கள் விரும்பினதை கொடுக்கிறவங்க இல்லையா அவங்க? அவனும் அத்தனை உயிர்களுக்கும் ஆத்மாவான ஸ்ரீ கிருஷ்ணன் கிட்ட அசையாத பக்தியையும் அவரோட அடியவர்கள் கிட்ட நட்பையும் அத்தனை உயிரினங்கள் கிட்டையும் பரிவையும் வரமா வேண்டினான். பகவானும் அவனுக்கு வம்சம் முழுதையும் வாழ வைக்கிற செல்வம், வலிமை, ஆயுள், புகழ் மற்றும் திருமேனி ஒளியையும் வரமா கொடுத்துட்டு அண்ணனோட அங்கே இருந்து புறப்பட்டார். ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் தசமஸ்கந்தத்தோட முற்பகுதியில நாற்பத்தி ஓராவது அத்தியாயம் முற்றிற்று. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.